ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday samayal தான். முதல்ல ஒலை வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி சாமான்லாம் தேய்ச்சாச்சு. கறி வாங்கிட்டு வந்தாங்க, chicken தான் வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் கழுவி வச்சாச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா, கறி குழம்பும் ஈரல், கொஞ்சோண்டு ஈரல் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் யாரும் ஈரல் சாப்பிட மாட்டாங்க, நான் ஒரே ஆள் தான் சாப்பிடாது தான் கொஞ்சமாக எனக்கு மட்டும் ஈரல். கறி குழம்பும் கறி தொக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம் நறுக்கியாச்சு. கறி குழம்புக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 சின்ன சின்னதாக, கறி தொக்குக்கு வந்து ஒரே ஒரு வெங்காயம், ஈரல் தொக்குக்கும் ஒரே ஒரு வெங்காயம் தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுனால ஆனால் ஒரு ஒரு வெங்காயம் தான் போடுவேன். நிறைய போட்டால் ரொம்ப கறி தெரியாது, வெங்காயமும் தக்காளி தான் நிறைய தெரியும். அதனால் அது அதுக்கு ஒன்று ஒன்று. கறி குழம்புக்கு மட்டும் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நறுக்கியாச்சு. கேஸ் ஆன் பண்ணி அடுப்பு மேலே கடாயை வச்சாச்சு. ஒளர்ற நல்லா. கறிக்கு தேவையான மிளகு வந்து அந்த ஒரு கப்பில், சின்ன கப்பு மாதிரி பார்த்திங்கன்னா அதில் ஒரு கப்பு, சோம்பு வந்து ஒரு கப்பு, ரெண்டும் சமமாக போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த மிளகும் சோம்பும் வந்து மூணுத்துக்குமே, கறி குழம்புக்கு, கறி தொக்குக்கு, ஈரல் தொக்குக்கு மூணுத்துக்குமே கரெக்டாக இருக்கும். மிளகாத்தூள் அதுக்கேற்ற மாதிரி போட்டால் சரியாக இருக்கும். அது கொஞ்சம் நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் மிளகும் சோம்பும் பச்சை வாசனை தான் வரும். அது கொஞ்சம் நல்லா எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா அப்படியே வறுத்துட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் கறி குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் தான், கோல்டு வின்னர் ரீஃபண்ட் ஆயில் அது மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இல்லை கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். 3 எண்ணெய் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். ஒரு பக்கம் ஒலையும் வச்சுட்டேன். அதே மாதிரி கறி குழம்புக்கு நான் அந்த பட்டை லவங்கெலாம் யூஸ் பண்ண மாட்டேன், வெறும் சோம்பு மட்டும் தான் போட்டு தாளிப்பேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, அது கையால் தான் எனக்கு, அதனால் ஒரு ஸ்பூன் சோம்பு, அந்த 3 வெங்காயம் போட்டு வதக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு போடுவேன். அந்த அதை வதக்கினாக்கா இந்த வெங்காயம் வந்து சொன்ன மாதிரி கறி குழம்புக்கும், கறி குழம்புக்கு இல்லை, கறி தொக்குக்கும் ஈரல் தொக்குக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இரும்பு இது வந்து ஈரல் தொக்குக்கு, இது வந்து கறி தொக்குக்கு வதக்கி வச்சாச்சு, எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி அரைஞ்சி வச்சுருவோம். தக்காளி அதே மாதிரி மொத்தமாக அரைஞ்சி வச்சுருவேன். தக்காளி எவ்வளோ போடுவேன்னா கறி குழம்புக்கு 2, மீடியமான சைஸ் 2. அதே மாதிரி இதுக்கு இது கறி தொக்குக்கு ஒன்றே ஒன்று, ஒன்று கூட கிடையாது, கொஞ்சோண்டு, ஒன்றில் கொஞ்சம். அதே மாதிரி ஈரலுக்கு கொஞ்சம், ஏன்னா ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அது வெங்காயமும் வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கறி வந்து நான் பிரிச்சுருவேன். எலும்பு கொஞ்சம் சதெல்லாம் கலந்த மாதிரி குழம்பு வச்சுட்டு வெறும் பீஸெல்லாம் சேர்த்து தொக்கு மாதிரி பண்ணுவேன். இது நல்லா வதங்கி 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 வருது. அது கீழே அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால தான் வதக்கிட்டே இருக்கேன். இல்லைன்னா அடி பிடிச்சிட்டுனா அந்த வாசனை நல்லா இருக்காது. தேவையான தக்காளி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
கொஞ்சம் நல்லா அந்த தக்காளி வந்து மசிய மசிய வதங்கினா நல்லாயிருக்கும். உப்பு தான் போய் எடுக்கிறேன், அதான் கொஞ்சம் நிற்குதா. உப்பு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன், தூள் உப்புலாம் யூஸ் பண்ண மாட்டேன். திட்டமாக கல் உப்பு போட்டு வதக்கிட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிட்ட பிறகு தான் கறி போட்டால் வதக்க நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கறி போட்டுருவேன். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கறி பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். கறி தொக்குக்கும் தனியாகவும் கறி குழம்புக்கு தனியாகவும் பிரித்து வச்சுருக்கேன். எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தொக்குக்கு வந்து வெறும் பீஸாக போட்டு குழம்பு வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக ரெண்டு லெக் பீஸும் அதில் இருக்குது. லெக் பீஸ் தான் எங்கள் வீட்டுக்கு சண்டையே வரும், எனக்கும் என் பையனுக்கும். என் பொண்ணு அவ்வளோ விரும்பி சாப்பிடாது, நானும் அவனும் தான் லெக் பீஸ் சண்டை போட்டுப்போம். தனியாக சிக்கன் கிரேவி தனியாக எடுத்து வச்சாச்சு. எங்கள் வீட்டு சமையல் ரூம் சின்னது தான், அதுக்கேற்ற மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் செஞ்சுன்னு இருக்கேன். பெருசாலாம் இருக்காது, திட்டமாக தான் இருக்கும் சமையல் ரூமு. அது நல்லா கறி போட்டு கொஞ்சம் தண்ணி விடும் பார்த்திங்களா, அப்போ வந்து மிளகாத்தூள் போடுவேன். 3 குழம்புன்றதுனால ஒரு 5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அது காரம் வந்து திட்டமாக இருக்கும், ரொம்ப ஹெவியாலாம் காரம் இருக்காது. 5 ஸ்பூன் மிளகாத்தூள் அதை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு கலரு கலரி அதில் கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி வரும்போது தான் குழம்புக்கு ஏற்ற தண்ணி ஊற்றுவேன் நான் எப்போவுமே. முன்னாடியே ஊற்றிட மாட்டேன். அதை வதக்கி அதில் எண்ணெய் கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கலரின்னு தான் இருப்பேன். பார்க்குறவங்கன்னா கலரினே இருக்குதுன்னு நினைப்பீங்க, அது அப்படி பழகி போச்சு, என்னால் மாற்ற முடியல கலரி கலரி விட்றதுனால. இப்போது திட்டமாக தண்ணி ஒரு அந்த சொம்பில் ஒரு சொம்பு வச்சுருக்கேன். அந்த சொம்பில் ஒரு சொம்பு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும் குழம்புக்கு. தண்ணி கொஞ்சம் பிரிஞ்சு வரல. கரம் மசாலா போட மறந்துட்டேன், கரெக்ட். கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூனு. இந்த அந்த சொம்புக்கு பார்த்தீங்களா, அந்த சொம்பில் ஒரு சொம்பு கணக்கு வச்சுப்பேன் எவ்வளோ ஊற்றணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா அதிகமாகிடுச்சுன்னா டேஸ்ட்டு ஒரு மாதிரி மாறிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு சொம்பு நான் எல்லாத்துக்குமே ஒரு அளவு வச்சுருப்பேன். ஒரு சொம்பு ஒரு டம்ளர் அதுக்குன்னு அளவு வச்சுன்னு அதுக்கேற்ற மாதிரி செய்கிறது நான் குழம்புலாம். அதான் கரெக்டாக வரும். திட்டமான தண்ணி இது போதும். இது கரெக்டாக சுண்டி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகும் சோம்பும் போட்டு இறக்குனா நல்லா மணமாக இருக்கும். கரண்டிலாம் அதிலே கழுவியாச்சு. கழுவி மூடி வச்சுட்டா ஒரு கொதி லேசாக நுர வரும்போது மூடி வச்சுருவேன். அது கொதித்து வரதுக்காட்டி நம்ம மிளகும் சோம்பையும் நான் அம்மியில் நுணுக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நுணுக்கி வச்சுட்டு நான் அது கொதிக்கிறதுக்காட்டி நுணுக்கி வைக்க கரெக்டாக இருக்கும். அது முடிஞ்ச உடனே கையோட தொக்கு ஈரல் ரெண்டு அடுப்புன்றதால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது.
மிக்சினா சர்ருன்னு ஒரே அடி தான், டக்குன்னு மஞ்சிரும். அம்மின்றதுனால நொக்கு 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 நொக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பண்ணுற சவுண்டு வீடு எல்லா காம்பவுண்டுக்குமே கேட்கும், அவ்வளோ சவுண்டு கேட்கும் இது தட்டுறது. நான் வீடியோன்றதுனால கட் பண்ணிட்டேன்ல, நீங்களே வீடியோவை நான் இவ்வளோ சவுண்டாகுதுன்னு கேட்பீங்க. அவ்வளோதான், நுணுக்கியாச்சு. ஓரளவுக்கு ரொம்ப மையெல்லாம் வேணாம், நான் ஓரளவுக்கு நுணுக்குனா கூட போதும். மிக்சினா ஒரே அடி நல்லா மையாக நுணுக்கிடும் இது. ஆனால் இதில் நுணுக்கினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இதில் நுணுக்கிறது. இது வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஏன் 10 13 வருஷம் கிட்ட. என் பையன் குழந்தையா இருக்கும்போது இந்த அம்மியை வாங்கினேன். சாதமும் வெந்துருச்சு, வடித்தாச்சு. அது ஏன் குழா தண்ணி திறந்து விட்ருக்கேன்னா, வடித்து தண்ணி அங்கே ஊற்றினேன், அது சூடாக பழுப்பில் இருக்குமேன்னு தண்ணி திறந்து விட்டேன். குழம்பு ஓரளவுக்கு குழம்பு அது வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்தோடனே மிளகும் சோம்பையும் போட்டுருவேன். கையளவு தான் எனக்கு. அந்த ஒரு கையளவில் ஒரு கையளவுக்கு எடுத்தேன்னா அது வந்து எனக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கணக்கு கரெக்டாக இருக்கும். அதை போட்டு ஒரு 2 கொதி வந்தோன்னா அந்த மிளகு சோம்பு வாசனை போயிடும். ஆஃப் பண்ணி எடுத்துருவேன். இப்போ வந்து கறி தொக்குக்கு வந்து நான் வந்து 2 வகையாக செய்வேன். ஃபஸ்ட்டு தாளித்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி அந்த மாதிரி ஒரு வகையாக செய்வேன். இது வந்து எப்படின்னா கறி போட்டு அதில் 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம் தக்காளி. ஃபஸ்ட்டு கறி போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டேன். அதை ஒரு கலக்கிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. இந்த கறி வந்து ஒரு 1/2 கிலோ இருக்கும். மிளகாத்தூள் தொக்குன்றதுனால கொஞ்சம் கம்மியாக போடுவேன். 1 2 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த மிளகு சோம்பு வர போட போகிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, அதில் 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றினா போதும். நிறைய ஊற்றக்கூடாது, தொக்குன்றதுனால கொஞ்சமாக தான் ஊற்றுவேன். திட்டமாக ஊற்றி அப்படியே அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். அது நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரும்போது எண்ணெய் ஊற்றி சோம்பு ஊற்றி தாளிப்பேன். உப்பு வந்து இப்போ போட மாட்டேன். உப்பு வந்து ஏன் இப்போ போட்டேன்னா, இப்போ நிறைய இருக்கும் போது நிறைய உப்பு போட்டுருவேன். சுண்டி வரும்போது தான் உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுறது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா அது கரெக்டாக சுண்டி வரும் நல்லா. குக்கரு விசில்லாம் போட வேணாம், சின்ன குக்கர் தான், அது விசில் போட தேவையில்ல. கோழிக்கறின்றதுனால விசில் போட்டோன்னா அது இன்னும் சுண்டி வந்து அதை நல்லா வதக்க வதக்க என்ன ஆகும், பிஞ்சு பிஞ்சு போயிடும். அதனால அப்படியே மூடி வச்சிடு. இது குழம்பு இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. போதும், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா கொதித்து இப்போ கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இது வந்தோடனே இதை ஆஃப் பண்ணி இதை இறக்கிட்டு அப்படியே முடிஞ்சிச்சு, குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து அப்படியே ஈரல் செய்ய வேண்டியது தான். ஈரலுக்கு பாத்திரம் வச்சிட்டேன். ஈரல் நான் வேக வைக்கலைன்னா ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறதுனால வேக வைக்கலை. எண்ணெய் கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு இதிலே நம்ம வேக வச்சிடலாம். ஒரு நிறைய இருந்துச்சுன்னா குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் விட்டால் வெந்துடும். ஆனால் இதிலே வேக வச்சாலும் நல்லா வெந்துடும். இதுக்கும் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. எல்லா கறியும் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் சோம்பு போட்டு தான் தாளிப்பேன், மற்ற எதுவும் போட மாட்டேன், கடுகு கூட போட மாட்டேன். திட்டமாக அதுக்கு ஒரு வெங்காயமும் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வதங்கணும். வதங்கி ஒரு பொன்னிறமாக வந்தால் தான் அது டேஸ்ட்டு, இல்லைன்னா அது நல்லா இருக்காது. கொஞ்சம் ஈரலாக அதுக்கேற்ற மாதிரி தான் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதும், கொஞ்சமாக, கால் கிலோட இருக்காது அந்த ஈரல், அதனால தான் ஒரே ஒரு ஸ்பூனு. அதுவும் அந்த ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனு, பெருசாக கூட இருக்காது, சின்ன ஸ்பூனு ஒரே ஒரு ஸ்பூனு. நான் இஞ்சி பூண்டுலாம் ரொம்பலாம் அரைச்சி வைக்க மாட்டேன். நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் செய்கிறேன்னா சனிக்கிழமை அப்படி அரைச்சி வைப்பேன். அது 2 நாளே நான் காலி பண்ணிவிடுவேன், ரொம்ப நாளாக வச்சுருக்க மாட்டேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி போட்டு தக்காளியும் ஓரளவுக்கு அந்த வதங்கினதுக்கப்புறமா உப்பும் கொஞ்சமாக போடணும், இல்லைன்னா அதிகமாகிடுச்சுன்னா கரிச்சிடும். கொஞ்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு செஞ்சுவேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் மிளகாத்தூள், சாரி மிளகாத்தூள் இல்லை மஞ்சாத்தூள், மாற்றி மாற்றி சொல்கிறேன் நான். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா ஈரல். எங்கள் வீட்டில் இந்த ஈரல் சாப்பிட்ற ஒரே ஆள் நான் மட்டும்தான். எனக்காக தான் வாங்கின்னு வருவார். இவங்கெல்லாம் என் பசங்க, எங்கள் வீட்டுக்காரெலாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஈரல் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு மாதிரி கலர் மாறும் பார்த்தீங்களா, அப்போ வந்து மிளகாத்தூள் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 வதக்கு வதக்குனா தான் கரெக்டாக இருக்கும். இந்த கொஞ்சம் ஈரலுக்கு விசில் போடணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சாலே அது வெந்துடும். 1 2 2 கூட இல்லை, 1.5 தான் போட்டேன். ஏன்னா ரொம்ப கொஞ்சமாக இருந்ததால 1.5 தான் போட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கிண்டு கிண்டு கிண்டினா தான் அது ஒரு டேஸ்ட்டு வரும். கரெக்டாக ஒரு பதம் வந்த பிறகு தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டாலே போதும், அதிலே வெந்துடும். இப்போ கோழிக்கறினா அவ்வளோ வைக்க தேவையில்ல, ஆட்டுக்கறின்றது அந்த ஆட்டு ஈரல்ன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது பாட்டு வெந்துன்னுக்கும். இந்த நேரத்தில் கறியும் பாருங்கள் திட்டமாக வெந்துருச்சா. இப்போ வந்து அந்த கறியை தாளிச்சிடுவோம். கறிக்கும் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு தான், அதுக்கும் சோம்பு, அந்த சோம்பு வாசனை கடைசியாக தாளிக்கும் போது சோம்பு வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும்.
சோம்பு ஒரு ஸ்பூன், இதுக்கு ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் போட்டு கறியை இப்போது அதில் போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் சோம்பு பொரிஞ்சு வரணும். அது பாருங்க, அது பொரியாமல் போட்டாலும் வாசனை, அந்த சோம்பு வாசனையே வராது. அது ஒரு மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வரும்போது போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த மணம் அப்படியே நல்லாயிருக்கும். அந்த சோம்பு வாசனை அது சாப்பிட நல்லா சுண்டி வரும்போது அந்த சாப்பிட்றதுக்கே ஒரு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சோம்பு மிளகு, அதை போட்டு ரெண்டு தான் அதில் கொஞ்சம் போட்டு அதுக்கு ஈரல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் நான் உப்பு போடுவேன்னு, ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டேன்னா உப்பு அதிகமாகிடும். கடைசியாக போட்டால் தான் அளவு தெரியும். ஏன்னா தொக்குன்றதுனால கொஞ்சமாக சுண்டி வரும். நம்ம ஃபஸ்ட்டே குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டோன்னா கரிச்சிரும். அதனால் இப்போ ஈரலும் ஒரு தண்ணி வந்து தண்ணி வத்திருச்சு, ஈரலும் வெந்துருச்சு. அது கொஞ்சம் மிளகு சோம்பு போட்டு அதையும் நல்லா கலரி சுண்டி வரணும். ரெண்டுமே நல்லா சுண்டி வந்துச்சுன்னா சாப்பாடு ரெடி. அது ஒரு பக்கம் வச்சாச்சு. இந்த பக்கம் கறி தொக்கு ரெண்டுமே ரெடி ஆகிட்டே இருக்குது. எப்போ ரெடி ஆகும்னு காத்துன்னு இருக்காங்க, பசியில் இருக்காங்க. கால் டிஃபன் செய்யலை. சண்டேனாலே பொதுவாக காலையில் எதுவும் செய்ய மாட்டோம். எழுந்தோடனே லேட்டாக எழுந்துப்போம். நிறையா கறியோ மீனோ வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பாடு செஞ்சுட்டு ஒரேடியாக சாப்பிட்றது. மதியானம் ஒரு 12, 12:30, 1க்கெலாம் சாப்பிட்ருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வருதா. இந்த பக்கம் ஈரல், இதுவும் நம்ம கரெக்டாக சுண்டி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஈரல் நல்லா வெந்துருச்சு. குக்கரில் போட வேண்டிய இல்லை, நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு ஈரல். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த பக்கம் கறி தொக்கும் முடிஞ்சிருச்சு. அது நல்லா கீழே ஒட்டும் பாருங்கள். அது நல்லா சுரண்டி சுரண்டி எடுத்துன்னு வச்சுங்களேன். தீயை விடக்கூடாது. தீயை விட்டால் தீஞ்ச நாத்தடிக்கும். தீயை விடாமல் பக்கத்துலேயே இருந்து அதை நல்லா சுரண்டி சுரண்டி விட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட். நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அடி பிடிக்காமல் அப்படியே பக்கத்துலேயே இருந்து சுரண்டி சுரண்டி விடணும். அது அந்த டேஸ்ட்டே தனியாக எங்களுக்கு எனக்கு பிடிக்கும் ரொம்ப. நல்லா கலரி கலரி விட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரெக்டாக இருக்குங்களா? அவ்வளோதான், அமைஞ்சிச்சு. இன்றைக்கி Sunday samayal சாப்பாடு. அது வந்து எதுக்கு அது மாதிரி தட்டு போட்டு வச்சுருக்கேன்னா, தண்ணி ஆவி விட்டு அது மாதிரி போதும் தட்டு போட்டு வச்சுருக்கேன். ஈரல் கிரேவி, தொக்கு, chicken தொக்கு. chicken தொக்குன்னு சொல்ல முடியாது, அது வந்து சுக்கா மாதிரி தான், நல்லா சுக்கா மாதிரி வறுத்துட்டேன். குழம்பு 2 லெக் பீஸ் போட்டு chicken குழம்பு. அவ்வளோதான் இன்றைக்கி Sunday samayal. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.